அம்மா அம்மா நீ எங்க அம்மா, உன்னை விட்டா எனக்காரு அம்மா. தேடி பார்த்தேனே காணும் உன்னை, கண்ணாம்பூச்சிய வாணி வெல்ல. தாயே உயிர் பிரிந்தாயே, என்னை தனியே தவிக்க விட்டாயே. இங்கு நீ பாடும் பாட்டுக்கு நான் தூங்க வேணும், நான் பாடும் பாட்டுக்கு தாயே நீ உன் கண்கள் திறந்தாலே போதும். அம்மா அம்மா நீ எங்க அம்மா, உன்னை விட்டா எனக்காரு அம்மா. நான் தூங்கும் முன்னே நீ தூங்கி போனாய் தாயே, என் மேல் உனக்கென்ன கோபம். கண்ணான கண்ணே என் தெய்வ பெண்ணே, கண்ணில் தூசி நீ ஊத வேண்டும். ஐயோ ஏன் இந்த சாபம், எல்லாம் என்றோ நான் செய்த பாவம். பகலும் இரவாகி பயமானதே அம்மா, விளக்கும் துணையின்றி இருளானதே. உயிரின் ஒரு பாதி பறிபோனதே அம்மா, தனிமை நிலையானதே. அம்மா அம்மா நீ எங்க அம்மா, உன்னை விட்டா எனக்காரு அம்மா. இங்கே போனாலும் நானும் வருவேன், கண்ணாடி பாரு நானும் தெரிவேன். தாயே உயிர் பிரிந்தாயே, கண்ணே நீயும் என் உயிர்தானே. தூரம் பிரிவில்லை கலங்காதே என் கண்ணே, உலகம் விளையாட உன் கண் முன்னே. காலம் கரைந்தோடும் உன் வாழ்வில் துணை சேரும் மின்னும் நானும் பிள்ளை. அம்மா அம்மா நீ எங்க அம்மா, உன்னை விட்டா எனக்காரு அம்மா. நான் போன பின்னும் நீ வாழ வேண்டும், எந்தன் மூச்சு உனக்குள்ளும் உண்டு. வானெங்கும் வண்ணம் பூவெல்லாம் வாசம், நான் வாழும் உலகில் தெய்வங்கள் உண்டு. நீ என் பெருமையின் எல்லை, உந்தன் தந்தை பெயர் சொல்லும் பிள்ளை.
தூரம் பிரிவில்லை கலங்காதே என் கண்ணே, உலகம் விளையாட உன் கண் முன்னே. காலம் கரைந்தோடும் உன் வாழ்வில் துணை சேரும் மின்னும் நாணல் பின்னே. அம்மா அம்மா நீ எங்க அம்மா, உன்னை விட்டா எனக்காரு அம்மா.
வீட்டுக்கொரு மரம் வளர்ப்போம், மரம் வளர்த்து மழை பெறுவோம். வீட்டுக்கொரு மரம் வளர்ப்போம், மரம் வளர்த்து மழை பெறுவோம். மரம் ஒன்று வளர்த்திருந்தால் மகிழ்ச்சியாக வாழ்ந்திடலாம். மரம் ஒன்று வளர்த்திருந்தால் மகிழ்ச்சியாக வாழ்ந்திடலாம். தன்னே நன்னே நானே தன தன்னே நன்னே நானே, தன்னே நானே நானே தன தன்னே நன்னே நானே. கனகுவில் கூவல் வரும் கருத்தினிலே இனிமை சேரும். கனகுவில் கூவல் வரும் கருத்தினிலே இனிமை சேரும். வாசலிலே மரம் இருந்தா வானவில்லா சிறகடிப்போம். தன்னே நானே நானே தன தன்னே நன்னே நானே, தன்னே நானே நானே தன தன்னே நன்னே நானே. பகலவன் அனல் குறைக்கும் பக்கமெல்லாம் குளிர்ச்சி தரும். பகலவன் அனல் குறைக்கும் பக்கமெல்லாம் குளிர்ச்சி தரும். பதை வழி போவோர்க்கு பக்குவமா நிழல் தரும். பதை வழி போவோர்க்கு பக்குவமா நிழல் தரும். தன்னே நன்னே நானே தன தன்னே நன்னே நானே, தன்னே நானே நானே தன தன்னே நன்னே நானே. வெப்ப மரம் ஒன்று வச்சா வேனலையும் தாங்கிடலாம். வெப்ப மரம் ஒன்று வச்சா வேனலையும் தாங்கிடலாம். வீட்டுக்குள்ளே ஏசி ஒன்று இலவசமாய் இயக்கிடலாம். வீட்டுக்குள்ளே ஏசி ஒன்று இலவசமாய் இயக்கிடலாம். தன்னே நன்னே நானே தன தன்னே நன்னே நானே, தன்னே நானே நானே தன தன்னே நன்னே நானே. முருங்கை மரம் வீட்டில் நட்டால் நோயில்லாத வாழ்வு வரும். முருங்கை மரம் வீட்டில் நட்டால் நோயில்லாத வாழ்வு வரும். வீட்டுக்கொரு மரம் நட்டா பசி இல்லா வாழ்வு வரும். வீட்டுக்கொரு மரம் நட்டா பசி இல்லா வாழ்வு வரும். தன்னே நன்னே நானே தன தன்னே நன்னே நானே, தன்னே நானே நானே தன தன்னே நன்னே நானே. மரங்கள் பறவைகளின் நல்லதொரு இருப்பிடமே. மரங்கள் பறவைகளின் நல்லதொரு இருப்பிடமே. சுற்றுப்புற சூழலை மேம்படுத்த மரம் வளர்ப்போம். சுற்றுப்புற சூழலை மேம்படுத்த மரம் வளர்ப்போம். தன்னே நானே நானே தன தன்னே நன்னே நானே, தன்னே நானே நானே தன தன்னே நன்னே நானே. வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம், மரம் வளர்த்து மழை பெறுவோம். வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம், மரம் வளர்த்து மழை பெறுவோம். மரம் ஒன்று வளர்த்திருந்தால் மகிழ்ச்சியாக வாழ்ந்திடலாம். தன்னே நானே நானே தன தன்னே நன்னே நானே, தன்னே நானே நானே தன தன்னே நன்னே நானே, தன்னே நானே நானே தன தன்னே நன்னே நானே. Thank you.
பாப்பா நில்லு பாப்பா.
போதண்ணா. தாயே நீ கண்ணுறங்கு, என்னோட மடி சாய்ந்து அரரிராரோ நான் இங்கு பாட. தாயே நீ கண்ணுறங்கு, என்னோட மடி சாய்ந்து. வாழும் காலம் யாவுமே தாயின் பாதம் சொர்க்கமே. வேதம் நான்கும் சொன்னதே இதை நான் அறிவேன். அம்மா என்னும் மந்திரமே அகிலம் யாவும் ஆள்கிறதே. அரரிராரோ நான் இங்கு பாட. தாயே நீ கண்ணுறங்கு, என்னோட மடி சாய்ந்து. வேரில்லா மரம் போல் என்னை நீ பூமியில் நட்டாயே. ஊர் கண் எந்தன் மேல் பட்டால் உந்தன் உயிர் நோக துடித்தாயே. உலகத்தின் மந்தங்கள் எல்லாம் நீ சொல்லி தந்தாயே. பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் வழி நடத்தி சென்றாயே. உனக்கே ஊர் தொட்டில் கட்டி நானே தாயாய் மாறிட வேண்டும். அரரிராரோ நான் இங்கு பாட. தாயே நீ கண்ணுறங்கு, என்னோட மடி சாய்ந்து. தாய் சொல்கின்ற வார்த்தைகள் எல்லாம் நோய் தீர்க்கின்ற மருந்தல்லவா. தாய் சொல்கின்ற வார்த்தைகள் எல்லாம் நோய் தீர்க்கின்ற மருந்தல்லவா. மண் பொன் மேலே ஆசை துறைந்த கண் தூங்காத உயிரல்லவா. காலத்தின் கணக்குகளில் செலவாகும் வரவும் நீ. சுழல்கின்ற பூமியின் மேல் சுழலாத பூமியும் நீ. இறைவா நீ ஆணையிடு, தாயே நீ எந்தன் மகளாய் மாறிவிடு. அரரிராரோ நான் இங்கு பாட. தாயே நீ கண்ணுறங்கு, என்னோட மடி சாய்ந்து.
காற்றோடு பட்டம் போல, இந்த காற்றோடு பட்டம் போல, காற்றோடு பட்டம் போல இந்த வாழ்க்கை தான். அடையார் சொல்ல கூடும் அது போகும் போக்கத்தான். கண்ணால் காண்பது இங்கு பொய்யாய் மாறுமா? எங்கோ போனது என்னிடம் வந்து சேருமா? ஒரு தெய்வம் பார்க்க வந்து ஒரு தெய்வம் போச்சு இன்று. நம் வாழ்க்கை எப்போதும் கண்ணாம்பூச்சியா? இந்த மண் மேலே இப்போது நான் தான் சாட்சியா?
காற்றோடு பட்டம் போல இந்த வாழ்க்கை தான், அடையார் சொல்ல கூடும் அது போகும் போக்கத்தான். பக்கத்துல வாழும்போது உன்னருமை தெரியல, உன்னருமை தெரியும் போது பக்கம் நீ இல்ல. தன்னந்தனி படகு போல தத்தளிக்கும் வாழ்க்கை போல தண்டனைகள் ஏதும் இல்லை இந்த மண்ணுல. நீரிலே பூத்தாலும் புகழின் வாசங்கள் தண்ணியிடம் சேர்வதில்லையே. என்ன விதியோ அன்பிலே அன்பிலே இந்த மனம் வாடுதே, கண்ணிலே ஈரம் சேருதே, கல்லிலே பூவும் பூக்குதே. காற்றோடு பட்டம் போல இந்த வாழ்க்கை தான், அடையார் சொல்ல கூடும் அது போகும் போக்கத்தான். சின்னதொரு சோற்றை தானே சிற்றெரும்பு கூடியே தன்னுடைய வீட்டை நோக்கி கொண்டு போகுமே. உள்ளபடி சொல்வதென்றால் சிற்றெரும்பு போல கூட சொந்தங்களை காக்கவில்லை இங்கே நானுமே. கோவில்தான் போனாலும் புண்ணியம் செய்தாலும் என்னுடைய பாவம் தீருமோ இந்த உலகில்? இன்றுதான் இன்றுதான் என் முகத்தை பார்க்கிறேன், கண்ணிலே ஈரம் சேருதே, கல்லையும் காலம் மாற்றுதே. காற்றோடு பட்டம் போல இந்த வாழ்க்கைதான், அடையார் சொல்ல கூடும் அது போகும் போக்கத்தான். கண்ணால் காண்பது இங்கு பொய்யாய் மாறுமா, எங்கோ போனது என்னிடம் வந்து சேருமா. ஒரு தெய்வம் பார்க்க வந்து ஒரு தெய்வம் போச்சு இன்று, நம் வாழ்க்கை எப்போதும் கண்ணாம்பூச்சியா. இந்த மண் மேலே இப்போது நான் தான் சாட்சியாம். நன்றி.
பாலும் தண்ணீரும் ஒன்னாத்தான் இருந்துச்சு, விலையில்லாம கிடந்துச்சு. ஆனா இப்போ எல்லாமே தானாக போச்சு. யாரு சொல்லுச்சு? ஊரு மட்டும் இருக்குது, யார மட்டும் காணல, போன இடம் தெரியல. பறவை நட்ட காடுகளை பாவிசனம் அழிக்குதே, நன்றி மறந்து சிரிக்குதே, ஆறறிவை வச்சுக்கிட்டு ஆணவத்தில் வாழுதே. மண்ணை போல தண்ணீர்க்கும் எல்லை கோட்டை போடுறேன், வறுமை கோட்டை வளர்க்குறேன், இயற்கையத்தான் பூட்டி வச்சு பொம்மையாக பார்க்கிறேன், அடிமையாக நினைக்கிறேன். இப்படியே போனாக்கா பூச்சி இங்கே வாழுண்டா, புழுவு இங்கே வாழுண்டா, மனுஷ பய இன மட்டும் மண்ணாகி போகுண்டா. Thank you.
ஏம்மா, உன்னோட பேரு அவங்க கையில் இருக்குல்ல.
மரமாகும் விதையெல்லாம் வாழ சொல்லி தரும். கலங்காத கலங்காத நீயும் நெஞ்சுக்குள்ள, இருளாத விடியாத நாளும் இங்க இல்ல. ரொம்ப பக்கம்தான் பக்கம்தான் நிழல் நிக்குதே நிக்குதே, உன்னை நம்பி நீ முன்ன போகையில பாதை உண்டாகும், நிக்காம முன்னேறு. உன் கண்ணோரம் என் கண்ணீரு, நிக்காம முன்னேறு. அன்பால நீ கை சேரு கை சேரு. நீலவண்ண கூரை இல்லாத நிலமிங்கு ஏது, காலம் என்னும் தோழன் உன்னோடு தடைகளை மீறு. மாறுமோ தானா நிலை எல்லாமே தன்னாலே, போராடு நீயே அறம் உண்டாகும் மண்மேலே. மீதி இருள் நீ கடந்தால் காலை ஒளி வாசல் வரும், தூளில் அமை ஏந்தி கொள்ளும் நமக்கான நாள் வரும். தலகோதும் இளங்காத்து செய்தி கொண்டு வரும், மரமாகும் விதையெல்லாம் வாழ சொல்லி தரும். கலங்காத கலங்காத நீயும் நெஞ்சுக்குள்ள, இருளாத விடியாத நாளும் இங்க இல்ல. ரொம்ப பக்கம்தான் பக்கம்தான் நிழல் நிக்குதே நிக்குதே, உன்னை நம்பி நீ முன்ன போகையில பாதை உண்டாகும், நிக்காம முன்னேறு. கண்ணோரம் ஏன் கண்ணீரு, நிக்காம முன்னேறு. அன்பால நீ கை சேரு. Thank you.
விளக்கு ஐலசா. விரிகடல பள்ளிக்கூடம் விரிகடல ஐலசா, விரிகடல ஐலசா, பள்ளிக்கூடம் ஐலசா, பள்ளிக்கூடம் ஐலசா. அடிக்கிறானே நம் தோழன் ஐலசா, நம் தோழன் ஐலசா, நம் தோழன் ஐலசா.
அழகான மேகமே நமது குடை ஐலசா, நமது குடை ஐலசா, நமது குடை ஐலசா. ஏலேலோ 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 ஐலசா, ஏலேலோ ஐலசா, ஏலேலோ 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 ஐலசா, ஏலேலோ ஐலசா. புயல் காத்துதானே நம் ஊஞ்சல் ஐலசா, நம் ஊஞ்சல் ஐலசா, நம் ஊஞ்சல் ஐலசா. பனி மூட்டம் தானே நம் உடற்போர்வை ஐலசா, நம் உடற்போர்வை ஐலசா, உடற்போர்வை ஐலசா. காயும் வெயில் தானே நம்ம கூரை ஐலசா, நம்ம கூரை ஐலசா, உடற்போர்வை ஐலசா, உடற்போர்வை ஐலசா. கட்டு மரந்தானே நம்ம வாழும் வீடு ஐலசா, நம்ம வாழும் வீடு ஐலசா, வாழும் வீடு ஐலசா. பின்வலைதானே அரைச்சுவடி ஐலசா, அரைச்சுவடி ஐலசா, அரைச்சுவடி ஐலசா. பிடிக்கிற அந்த மீனுங்க நம் பொருட்கள் ஐலசா, நம் பொருட்கள் ஐலசா, நம் பொருட்கள் ஐலசா. இடி மின்னல் தானே நம்மிசை ஐலசா, நம்மிசை ஐலசா, இசையாகும் ஐலசா. வெண்மணல நம்ம அந்த பஞ்சு மெத்தை ஐலசா, நம்ம பஞ்சு மெத்தை ஐலசா, பஞ்சு மெத்தை ஐலசா. ஏலேலோ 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 ஐலசா, ஏலேலோ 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 ஐலசா. மூச்சடக்கி நீந்தல் யோகம் மூச்சடக்கி ஐலசா, மூச்சடக்கி ஐலசா, மூச்சடக்கி ஐலசா. முழு நலவு தானே நம்ம கண்ணாடி ஐலசா, நம்ம கண்ணாடி ஐலசா, நம்ம கண்ணாடி ஐலசா. தொண்டு தொழிலாளர் நாங்கள் செம்படவர் ஐலசா, நாங்கள் செம்படவர் ஐலசா, நாங்கள் செம்படவர் ஐலசா. ஏலேலோ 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 ஐலசா, ஏலேலோ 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 ஐலசா, ஏலேலோ ஐலசா, ஏலேலோ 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 ஐலசா. நன்றி.